தரிசனத்தால் மகிழ்ச்சி அடைகிறோம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் எங்களின் பால் அன்பு கொண்டுள்ளவராக இருந்து கரை காட்க அருள்ங்கள் நாங்கள் எப்போதும் தங்கள் புனித நாமத்தை உச்சரிக்கவும் தங்கள் புனித நாமத்தை உச்சரிக்கவும் சரணடையவும் கருணை காட்டுங்கள் தங்களின் இவஜனையின் பாலும் பாத கமலையின் பாலும்

எல்லா எல்லா தொழில்களிலும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் அமையுமாக முழுமைக்கும் ஸ்ரீ சாய் பகவானின் உடல் நலம்

श <pay festivals> <they're> <tihil> <-a> <tihil> शाय शि जय् सारा आरम्भ